காதலிக்கின்ற உறவுகள் இன்று நிறைய பேர் தன்னுடைய பெற்றோர்களை ஏமாற்றுகிறார்கள். நான் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம்தான், ஒவ்வொரு வாலிபனும் யுவதியும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உழைத்து கஷ்டப்பட்டு சிரமங்களோடு கஷ்டங்களோடு சாப்பிடுவதற்கு கூட வசதி இல்லாவிட்டாலும் கூட என் பிள்ளை படிக்க வேண்டும், என் பிள்ளை ஏதோ ஒன்றை பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு தந்தை வெளிநாட்டிலே இருக்கிற தன்னுடைய சகோதரன் தன் வாழ்க்கையின் சம்பளங்களை கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து ஒரு போனை வேண்டி உங்களுடைய கையிலே தருகிறான் என்றால் அந்த போன் உங்களுடைய போன் ஒரு வெறும் சாதனம் அல்ல, உங்களுடைய பெற்றோருடைய நம்பிக்கை அது. உங்களுடைய பெற்றோருடைய நம்பிக்கை அது. உங்களுடைய பெற்றோருடைய அமானிதம் அது. நீங்கள் செய்கிற இந்த காதலின் பெயரால் உங்களுடைய பெற்றோருக்கு தெரியாமல் நீங்கள் செய்கிற விஷயம் அமானித மோசடி. மோசடி ஒரு பெரும் பாவம். அமானித மோசடி ஒரு பெரும் பாவம். இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. அல்லாஹ் அந்த அமானிதத்தை அதனுடையவர்களுக்கு சரியாக நிறைவேற்றுங்கள் என்று கட்டளையிடுகிறான். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்கிற ஒரு விஷயம் அது. அன்புக்குரியவர்களே, அன்புக்குரிய வாலிபர்களே, யுவதிகளே, காதலின் பெயரால் மூன்றாவது செய்கிற பெரும்பாவம் அமானித மோசடி. அமானித மோசடி என்று சொல்கிற இந்த பெரும்பாவத்தை செய்கிறோம். நான்காவது பெரும்பாவம் அன்புக்குரியவர்களே, உங்களுடைய பெற்றோர்கள், பெரும்பாலான பெற்றோர்கள், ஒரு சிலர்கள் இருக்கலாம், ஆனால் பெரும்பாலான பெற்றோர்கள் அன்புக்குரியவர்களே இதை உளப்பூர்வமாக அங்கீகரிப்பவர்கள் இருக்க மாட்டீர்கள், தெரியும். ஆனாலும் நிர்பந்திக்கப்படுகிறோம், நிர்பந்திக்கப்படுகிறார்கள் பெற்றோர்கள், நிர்பந்திக்கப்படுகிறார்கள். அன்புக்குரிய வாலிபர்களே, யுவதிகளே, உங்களை நோக்கி ஒரு தந்தையாக சொல்லுகிறேன், ஒரு தந்தையாக உங்களிடத்தில் பேசுகிறேன். உங்களை பெற்றெடுக்கிற, இல்லை இல்லை, உங்களை உங்களுடைய தாய் வயிற்றிலே சுமந்த அந்த நாளில் இருந்து, நீங்கள் கருவாக கட்டிவிட்டீர்கள் என்ற செய்தி கிடைத்த நாளிலிருந்து உங்களை தலை மீது சுமந்து உங்களின் மீதான கற்பனைகளை வளர்த்து உங்களை இப்படி வாழ வைக்க வேண்டும், இப்படி இப்படி எல்லாம் பார்க்க வேண்டும் என்று உங்களுக்காகவே வாழ்ந்து வருபவர்கள் உங்களுடைய தாயும் தந்தையும். நாங்கள் உங்களுக்காக நாங்கள் இழந்தவைகள் உங்களுடைய பார்வைக்கு வேண்டுமானால் எதுவும் தெரியாமல் இருக்கலாம். ஒரு தந்தையாக சில நேரம் உங்களுடைய தந்தை உங்களுக்கு கடுகடுப்பானவராக தெரிந்திருக்கலாம், உங்களுக்கு முன்னால் உங்களை அதட்டி பேசுபவராக தெரிந்திருக்கலாம், உங்களுடைய உணர்வுகளை மதிக்காதவராக தெரிந்திருக்கலாம். ஆனால் உங்களுக்காக அவர் தூக்கம் இழந்த இரவுகள் எத்தனை தெரியுமா? எத்தனை இரவுகளில் அவர் கண்ணீர் வடித்திருக்கிறார் தெரியுமா? உங்களுக்கென்று ஒரு சின்ன காய்ச்சல், ஒரு தடிமல், ஏதாவது ஒரு வருத்தம் வந்துவிட்டால் சாப்பிடுவதற்கு கூட எதுவும் இல்லாவிட்டாலும் கூட, குடிப்பதற்கு கூட எதுவும் இல்லாவிட்டாலும் கூட, என் பிள்ளையின் வைத்திய செலவுக்கு நான் செலவழித்து விட வேண்டும் என்று தன் வருமானங்களை எல்லாம் செலவழித்து விட்டு அடுத்தவர்களிடத்தில் கடன் கேட்டு கை கட்டி நின்ற பொழுது அவருடைய உள்ளம் அழுத அழுகைகள் உங்களுடைய வார்த்தைகளால் சொல்லி முடிக்க முடியுமா?
ஒரு தாயும் தந்தையும் உங்களுக்காக இழக்கின்ற இழப்புகள், அவர்களுடைய கனவுகளை இழக்கிறார்கள், லட்சியங்களை இழக்கிறார்கள், விருப்பங்களை இழக்கிறார்கள், ஆசைகளை தியாகம் செய்கிறார்கள். ஒன்றல்ல இரண்டல்ல, எனக்கு 3 குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர்களுக்காக ஒரு தந்தையாக நான் பேசுகிறேன். அவர்களை சிறு வயதிலிருந்து பார்த்து பார்த்து வளர்த்து அவர்களுக்காக எல்லாம் செய்ய வேண்டும் என்று, அவர்கள் எது சாப்பிடுவார்களோ அது வரைக்கும் என் வாழ்நாளில் நான் அது சாப்பிட்டிருக்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது. ஆனால் என் பிள்ளைகளுக்காக நான் சாப்பிட்டாக வேண்டும், என் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்க வேண்டும். எனக்கு அதுவரைக்கும் அப்படி ஒரு பெருமதியான சாப்பாடு நான் வாங்கி தின்றிருக்க மாட்டேன். ஆனாலும் என் பொருளாதார சூழல் கூட இடம் கொடுக்காது. ஆனால் என் பிள்ளை ஆசைப்பட்டு விட்டால், என் பிள்ளை ஆசைப்பட்டு விட்டான், வாங்கி கொடுக்க வேண்டும். எத்தனை பெருநாட்கள் உங்களுடைய பெற்றோர்களுக்கு வெறு நாட்களாக கழிந்திருக்கும் தெரியுமா? உங்களை புத்தாடை அணிவித்து அழகு பார்த்துவிட்டு உங்களுக்காகவே எல்லாவற்றையும் செய்துவிட்டு இருக்கிற ஆடையில் ஒரு பழைய ஆடையை அயன் பண்ணி தொழுது விட்டு வந்து விடுவோம் என்று போய் ஒரு மூலையில் நின்று யாரும் கேட்டுவிடக் கூடாது, யாரும் பார்த்து விடக் கூடாது என்று அடுத்தவர்களுடைய புதிய ஆடையில் இருந்து வருகிற மணத்தை சுவாசித்துக் கொண்டு போதும், என் பிள்ளை சந்தோஷமாக இருக்கிறாள், என் பிள்ளை சந்தோஷமாக இருக்கிறான் என்று சொல்லி தியாகத்தோடு பெருநாட்களை வெறுநாட்களாக கழித்த உங்களுடைய பெற்றோர்கள் இங்கு இருக்கிறார்கள் தெரியுமா? உங்களுக்கு ஒரு தோல்வி வந்து விட்டால், உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்து விட்டால், அவர்களுக்கு என்ன என்று சும்மா இருந்து விடாமல் எத்தனை இரவுகள் உங்களுடைய தந்தை உங்களுக்கு முன்னால் அழுதிருக்க மாட்டார். தந்தையினுடைய அழுகையை கண்டிருக்க மாட்டீர்கள். ஆனால் இங்கு அழாத தந்தைகளே இருக்க மாட்டார்கள், அழாத தந்தைகளே இருக்க மாட்டார்கள். அவர்களின் இரவுகள் அதற்கு சாட்சி சொல்லும், அவர்களின் தலையணைகள் அதற்கு சாட்சி சொல்லும், அவருடைய நண்பர்கள் அதற்கு சாட்சி சொல்லுவார்கள். அண்மையில் ஒரு தந்தை என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் முடிவு வந்திருக்கிறது. ஏதோ அந்த பிள்ளை எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பிள்ளை, ஆனால் அந்த பரீட்சையிலே அந்த பிள்ளை பாஸ் ஆகவில்லை. சின்ன பிள்ளை தான். ஆனால் அந்த தந்தை என்னிடத்தில் சொல்லுகிறார், மௌலவி, எனக்கு அந்த பிள்ளைக்கு முன்னால் அழவும் முடியாது, கவலைப்படவும் முடியாது. என் மகளுக்கு ஆறுதல் சொல்லி இருக்கிறேன். ஆனால் நான் லுஹர் தொழுகைக்கு பள்ளிக்கு போன நான் அசரு வரைக்கும் என்னுடைய அழுகையை அடக்க முடியாமல் அழுது விட்டு தான் வந்திருக்கிறேன். ஒருவேளை என்னுடைய சம்பாத்தியத்தில் ஏதும் ஹராம் இருந்து அதன் மூலமாக என் பிள்ளை தோற்று விட்டாலோ என்று எனக்கு கவலையாக இருக்கிறது. அப்படி இருக்குமா என்று ஒரு தந்தை கேட்கிறார். ஒரு சின்ன பிள்ளைதான், ஆனாலும் அந்த தந்தையால் கவலையை அடக்க முடியவில்லை, அழுதிருக்கிறார். ஒரு 2-3 மணி நேரங்கள் அழுதிருக்கிறார். இதுதான் தந்தை.
இப்படி பார்த்து வளர்த்தவர்கள், இப்படி கவலைப்பட்டவர்கள், உங்களுடைய ஒவ்வொரு வளர்ச்சியையும் ஒவ்வொரு அசைவையும் பார்த்து சந்தோஷப்பட்டவர்கள். என் மகள் சிரிக்கிற பொழுது என் உள்ளம் மலரும், என் மகன் சந்தோஷமாக இருக்கிற பொழுது என் உள்ளம் அப்படியே துள்ளி குதிக்கும். ஏதோ சின்ன கவலை என்றால் ஏன் இப்படி இருக்கிறான், ஏன் இப்படி இருக்கிறான், என்னிடத்தில் சொல்ல முடியாவிட்டால் நீங்களாவது கேட்டு சொல்லுங்கள் என்று உம்மாவை அனுப்பி ஆறுதல் சொல்ல வைக்கிற எத்தனையோ தந்தைமார், எத்தனையோ தாய்மார் இந்த சமுதாயத்தில் இருக்கிறார்கள். இவர்களுடைய உணர்வுகளை எல்லாம், இவர்களுடைய ஆசைகளை எல்லாம், இவர்களுடைய கனவுகளை எல்லாம் நேற்று வந்த ஒருத்தனுக்காக, நேற்று கண்ட ஒருத்தனுக்காக, நாலு ஆசை வார்த்தை பேசிவிட்டான் என்பதற்காக, இரண்டு கிஃப்ட்டுகளை வாங்கி தந்து விட்டான் என்பதற்காக, ஏதோ ஒரு நேசத்திற்காக, ஏதோ ஒரு பாசத்திற்காக வென்று விட்டோம் என்று சொல்லி போராடி நிர்பந்தித்து இவனைத்தான் முடிக்கப் போகிறேன், இல்லை என்றால் செத்து விடுவேன் என்று சொல்லி நீங்கள் பிளாக்மெயில் பண்ணி, நீங்கள் சிரமப்படுத்தி முடிக்கிற இந்த திருமணம் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கும் என்று நினைக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியை தரும் என்று கனவு காண்கிறீர்களா? இத்தனை உங்களை சுமந்த இதயங்களை சுக்குநூறாக உடைத்துவிட்டு அல்லாஹ் ரசூலுக்கு அடுத்ததாக அல்லாஹுவின் தூதர் நேசிக்க சொன்ன தாய் தந்தை என்ற உறவை இன்னும் ஒருத்தனின் நேசத்திற்காக தூக்கி வீசிவிட்டு போகிற பெரும் பாவத்தை செய்கிறீர்களே. அந்த உள்ளம் பதறுகிற, அந்த உள்ளம் துடிக்கிற, அந்த உள்ளம் பதுவா செய்கிற அந்த பதுவாக்கள் உங்களை சந்தோஷமாக வாழ வைக்கும் என்று நினைக்கிறீர்களா? என் ஈமானிய யுவதிகளே, என் ஈமானிய வாலிபர்களே, இந்த அநியாயத்தை, இந்த துரோகத்தை, இந்த கொடூரத்தை காதலின் பெயரால் செய்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே, காதலின் பெயரால் செய்து கொண்டிருக்கிறோம்.